இல்லைன்னா இதை போட்டு போயிடலாம் போல.
நான் போட்டு நீ பாப்பாடு பழகிட்டு அவளும் வந்து எடுத்து எடுத்து போட்டுக்கிறா இப்படியே.
இந்த வருஷத்துல என்னம்மா ரெசல்யூஷனு?
இந்த வருஷம் நிறைய வீடியோ போட்டு இன்னைக்காச்சும் சுத்தம் பண்ணி நாளைக்கு வளர்க்குமான்னு கடவுளை கும்பிட்டுக்கிறேன்.
சர்ப்ரைஸ் இருக்கு சாயங்காலம் திருச்செங்கோடு.
ஆ சரி, ஓய் அத்தை கோயில்
எக்கா எக்கா நீலவேணி அக்கா,
என்ன அண்ணா அண்ணா என்ன அண்ணா?
இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இங்க உடனே ஒரு வேலையை ஆரம்பிச்சிடுறது.
அப்புறம் என்ன பண்றது, காத்தாடிக்கு வலிக்க முடியாது, டைம் பத்தாது. போன வருமே வலிக்காத விட்டுட்டேன்.
நிறைய பேரு வெள்ளிக்கிழமை வலிச்சா சரஸ்வதி போயிருமாமா. சரஸ்வதியா லட்சுமியா?
லட்சுமி
லட்சுமி போயிரும். அதனால வியாழக்கிழமை வலிக்க சொல்லிருக்காங்க.
நான் அதுக்கு தான் அதுக்கு தான் லட்சுமி வரைகிறதுக்கு வியாழக்கிழமை வலிக்கிறேன்.
ம் பார்ப்போம். இந்த வாசப்படியிலேயே தான் உட்காந்துருப்பேன். வராங்களா இல்லையா நான் பார்த்துட்டு தான் போவேன்.
அதனால சரி வெள்ளிக்கிழமை வலிக்கணும்னு இன்னைக்கு சரி வியாழக்கிழமை வேலையை விட்டு வந்தா கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மணி அஞ்சாயிடுச்சு. அதுவுமே பொழுது போனால் வலிக்கூடாது, பட படன்னு வலிச்சு விட்டுலான்ட்டு வலிச்சுட்டு இருக்கிறேன் நான்.
என்னம்மா இன்னைக்கு என்ன சமையல், என்ன சமைச்ச?
இன்னைக்கு சமையல் நெத்திலி கருவாடு குழம்பு.
ம் அந்த பெரிய கருவாட்டில் சமைச்சு பார்த்தியா?
ஆ அதுதான் வச்சேன்.
பெரிய கருவாடா நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு.
ம்
நீ மொளை வாட்டி கருவாட்டு குழம்பு வச்சு காலையில மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு படுத்தா என்ன கண்ணு தானா போன் அடிக்குது.
ம் ம்
பார்த்தா நம்பர் யாரும் இல்லை. கண்ணு அசந்தேன். போன் அடிச்சதை நீயும் நினச்சிக்கிட்டே போ, அப்புறம் எடுக்க விட்டேன். மறுபடியும் மிஸ்டு கால் வந்தது. ஸோ போடா அப்படின்னு தூக்கமே தெரிஞ்சு எடுத்து பார்த்தா யாருமே தெரியலக்கணே. அது எப்படி அப்படி போன் வரும்?
ம் வரும், நாங்கள் பார்க்குறேன். ம்
வருமா?
என்னம்மா தேடிட்டு இருக்கேன்?
காசு தேடிக்கிட்டு இருக்கிறேன். போய் வரைக்கும் தீர்ந்துச்சுக்கணே. போய் ஊட்டி வரைக்கும் வாங்கிட்டு வரலாம். ஊட்டி வரைக்கும் நாங்கள் பள்ளியபுரத்தில் சாதாரண எங்கள் ஊரில் விற்கிற வரைக்கும் தான் பேர் தான் ஊட்டி வரைக்கும். வரைக்கும் வாங்க போகிறேன். வரைக்கும் தீர்ந்துச்சு, அதை வரைக்கும் வாங்க வரைக்கும் வேண்டியது குடலுக்கு இது வாங்கிட்டு வந்தால் ரெண்டு நொறுக்கு தீனி சாப்பிடுவீல்ல, அதுக்கு தான்.
பாருங்க, நான் வரத்துக்குள்ளாரே எங்கள் அம்மா ஓடி போயிடுச்சு. கூட்டம் பயங்கரமாக இருக்கே.
வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க.
என்னது இது இவ்வளோ கூட்டம்?
கீ வியாபாரக்காரர்கள் வந்து பாடுது, வியாபாரத்துக்கார வாங்கிட்டு இருக்காங்க. அதான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நம்பி ஆகணும். இது என்னது?
இங்கே எல்லாமே ஹோல்சேல் தான்.
ஆ ஆ இல்லை பாக்கிட்டே முப்பத்தஞ்சு ரூபா தான். இதே இனிப்பில் இது வேணாங்கிற இந்த மாதிரி இதெல்லாம் இனிப்பு ஐட்டம்.
வழியாக கூட்டத்தில் பூந்து வாங்கியாச்சு.
நீ தான் திங்க மாட்டியே.
ம் ஆமாம், அப்படியே ஒரு வழியாக கூட்டத்தில் பூந்து வந்தாச்சு.
கிளினிக் ப்ரஷ் இந்த ஷாம்பு தேய்ச்சோம்னா முடி இந்த மாதிரி வளர்த்தியே தொங்காது, குட்டையாக தான் இருக்கும், அழுக்கு போகும்.
ஓஹோ, காசு கொடுத்துட்டு சாம்பு வாங்காம வர.
சரி நம்ம கடை தானே, நினப்பு இல்லை, பேசிக்கிட்டே வந்துட்டோம்.
ம் ஸோ வாங்கியாச்சு, இப்போ கிளம்புறது தான்.
The next day.
நான் காலையிலேயே நாயை வேடிக்கை பார்த்து நின்னுட்டு
வேட்டைக்காரங்க நம்ம வீடு நிறைய ஓடுது. அதான் பார்த்தேன், நாய் புழுத்து கிடக்குது.
ம்.
இங்க மூணு, அங்க ஒரு சொறி நாய், நாய் நிறைய இருக்குது. ஆஹ் கருவேப்பிலை இவ்வளவு கிடைச்சுதா?
மேல கொழுந்துதான் எவ்வளவு இருக்கு, கீழே கருப்பாய் தான் இருக்கும்.
அதான் தான் கருப்பா தான் இருக்குது.
மரம் வெட்டி ஒண்ணு வெட்டி விட்டாதான் நல்லா வளரும்.
அதான் வெட்டி விட்டா நல்லா இருக்கும்.
ம்.
என்ன பனிக்காலத்துக்கு சந்தையிலே எல்லாம் வித்தாங்க. தலை அப்படிதான் இருந்தது, நல்லாவே இல்லை. சந்தையில பாத்துட்டு வாங்கல. இந்த வாரம் நான் வந்துட்டேன். இந்த வாரம் பூரா கருவேப்பிலை எல்லாம் தான் தாளிச்சிட்டு இருக்கிறேன். நீ கொண்டு ஆ ஆ பாத்தியா?
வெட்ட வெட்ட தான் நல்லா வளரும் போல. நான் அன்னைக்கு கொஞ்சம் வெட்டி விட்டேன், அதுல இருந்து சின்ன சின்னதா முளைக்க ஆரம்பிக்குது.
ஆஹ் நீ அப்படியாவது வெட்டி விட்டுருக்கணே. இல்லை உடச்சு உடச்சு விட்டுறாவே கூட போதும்.
உடைச்சாலும் வளராது. வெட்டினாதான் கரெக்டா கரெக்டா சீவன மாதிரி வெட்டணும்.
ஆஹ்
உடச்சு விட்டா அந்த கிளை உடஞ்சு உடஞ்சு இருந்துச்சுன்னா அது வளராது.
சரி சரி. எல்லாம் ஒரு கொஞ்சம் இந்த நோய் விழுந்த மாதிரி எல்லாம் பூச்சி விழுந்த மாதிரி இருக்கு.
ம்.
சரி, இன்னைக்கு சமைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நேற்று ஊரெல்லாம் வலிச்சாச்சு. இன்னைக்கு வந்து சமைக்கிற வேலை தான். அதே மணி எட்டாயிரம் போச்சு. படபடன்னு ஒரு மணி நேரத்துல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலைக்கு ஓடணும். இன்னைக்கு சமையல் ஆரோக்கியமான சமையல் கண்டபடி.
என்ன செய்ய போற? பருப்பு குழம்பு செய்வ வெள்ளிக்கிழமை.
இல்ல இல்ல பருப்பு செய்யல. இன்னைக்கு வந்து கீரை வாங்கி வச்சிருந்தேன். சரி அரைக்கீரை. அதனால இன்னைக்கு அரைக்கீரை கடைஞ்சி முட்டைக்கோசு பொரியல் பண்ணலான்னு. அவ்வளவுதான் செய்யறேன். ரசம் வந்து நைட்டு ரசம் நைட்டே வச்சுட்டேன். அதான் ரசம் வைக்கிற வேலை. முட்டைக்கோசு பொரியலும் அரைக்கீரை கடையும் இருந்தா இன்னைக்கு.
புத்தாண்டுக்கு நீ என்னம்மா ரெசல்யூஷன் எடுத்திருக்க?
என்னங்கண்ணே
புத்தாண்டுக்கு நீ என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்க?
புத்தாண்டு வருஷம் நிறைய வீடியோ போட்டு ஒரு லட்சத்துக்கு இதுக்கு வரணும்.
ம். அது ஒரு லட்சம் இல்ல, ஒன் மில்லியன்.
ஆஹ் ஒன் மில்லியன் நம்ம அடிக்கிறோம், வாங்கணும்.
பாப்போம்.
அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லட்சியத்தில் இருக்கிறேன்.
எல்லாம் இப்ப ஆரம்பிச்சவங்க எல்லாம் மூணு மில்லியன் நாலு மில்லியன்லாம் எடுத்துட்டாங்க.
நம்ம எடுக்க முடியல.
ஆறு ஏழு வருஷமா இருக்கும், இன்னமும் அந்த நைன் ஹண்ட்ரட்லயே தான் இருக்கும். நைன் ஹண்ட்ரட் கூட இன்னும் வரல.
ஏன்னா இப்ப நம்ம அந்த அளவுக்கு வீடியோ போடுறது இல்லை கண்ணு.
எல்லாம் ஒரு நிமிஷம் வீடியோ போட்டாதான் பாக்குறாங்க. ஷார்ட்ஸ், லாங் வீடியோலாம் யாரும் இப்ப பாக்குறது இல்ல.
ஆஹா நம்ம வீடியோ அந்த அளவுக்கு இப்ப நம்ம கொண்டு போக முடியல. அதனாலதான் நமக்கு அப்படி இருக்குது. நாமளே அந்த அளவுக்கு வீடியோ நல்லா கொண்டு போகணும்னு வச்சுக்காங்க. நம்மளுதான் நல்லா ரசிச்சு ருசிச்சு பார்ப்பாங்க. நாம போடுறது இல்லை. அதனால நம்ம நல்லா இந்த வருஷம் வீடியோ போடுறோம், ஒன் மில்லியன் அடிக்கிறோம்.
ஆமா, இன்னும் ஒன் மில்லியன் வந்து இன்னும் மூணே மாசத்துல அடிக்கிறோமா? ஏப்ரல் மாசத்துல அடிக்கிறோம், ஓகேவா?
சூப்பர். ஆ சார் ம்
ஏப்ரல் மாசம் இருக்கும் போது ஒன் மில்லியன் நம்ம இருக்கிறோம். நம்ம டெய்லியும் ஒரு ஷார்ட்ஸ் வந்துடும். இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபாலோ பண்ணுங்க. ஆமா, எத்தையோ சார்ஸ் ஜாலியா போடணும், காமெடியா போட்டாதான் நல்லா பார்ப்பாங்க, என்ஜாய்மெண்டா இருக்கும்.
ம், நிறைய கான்செப்ட் வீடியோ நம்ம நாங்க போடுறோம்.
ஆமா
ஃபர்ஸ்ட் எல்லாம் குக்கிங் வீடியோ போட்டப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருந்தீங்க இன்ட்ரெஸ்டா.
நல்லா. ஆமா
இப்ப குக்கிங் வீடியோ வந்து எல்லாத்துக்கும் போர் அடிச்சு போச்சு மாட்டேங்குது.
தாத்தா
ஸோ இனிமேல் வந்து கான்செப்ட் வீடியோ, ஃபன் வீடியோ அந்த மாதிரி களத்துல இறங்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
வேறு மாதிரி.
ம்.
சமைச்சது
நீ அதுக்கு ஃப்ரீயா இருக்கணும். நீ வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வர.
என்ன செய்ய பண்றது? இப்ப நம்ம வேலைக்கு போறதுனால ஒண்ணும் பண்ண முடியல. தம்பி கொஞ்சம் தள்ளி இருக்கிறான், அவனும் அங்கிருந்து வரணும்.
ம்.
அதுதான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் எல்லாம் இதாயிடுச்சு.
அதெல்லாம் இனிமேல் எல்லாம் கால்குலேட் பண்ணி கரெக்டா போடுறோம். நான் மூணே மாசத்துல ஒன் மில்லியன் அடிக்கிறோம். ஓகேவா?
ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரோட வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரோட வருஷம்?
அம்மாவோட வருஷம் இல்ல.
ஹெல்மெட் இல்லைன்னா இதை போட்டு போயிடலாம் போல.
நான் போட்டு நீ பாப்பாடு பழகிட்டு அவளும் வந்து எடுத்து எடுத்து போட்டுக்கிறான். இப்படியே நான் என்ன செய்யறேன் அதே மாதிரி அவளும் செய்யறான். கோயில் பக்கம் மாரியங்கள் பக்கம் போனா வாழைப்பூ வாங்கிட்டு போமா, வாழைப்பூ வாங்கிட்டு போ, அஞ்சு ரூபா தான் அஞ்சு ரூபா தான் வேணாம்னு விட மாட்டேங்கிறான். வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ண முடியல. இப்ப ரெண்டு நாள் அப்படியே தான் இருக்குது.
இந்த வாழைப்பூலாம் வாங்கினா அதான் பிரச்சனையே.
வாழைப்பூ சுத்தம் பண்ண செஞ்சோம்னா பயங்கர டேஸ்டா நல்லா இருக்குது. செய்யறதுக்கு உடம்பு வளைய மாட்டேங்குது. முந்தா நேத்தே வேணுந்தேன் அப்படியே பிரிச்சு இருக்குது. நேற்று சுத்தம் பண்ணியிருந்தேன்னா காத்தால இன்னைக்கு வணக்கிருக்கலாம். நேற்று உட்காந்து கீரையை சுத்தம் பண்ணி வச்சேன். வீடு நைட்டு வலிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீரையை பொரிச்சு வச்சேன். இது பொறிக்க முடியல. இப்ப இது அப்படியே தான் தூங்குது. முட்டைக்கோசு வணக்கம். இன்னைக்காச்சும் சுத்தம் பண்ணி நாளைக்கு வணக்கமானு கடவுளை கும்பிட்டுக்கிறேன்.
இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு சாயங்காலம் திருச்செங்கோடு.
ஆ சரி. ஏய் அத்தை கோயிலுக்கு கூப்பிட்டு போறியா? சொல்லிசங்களுக்கு ஈஸ்வர்களுக்கு ஈஸ்வர்களுக்கு
அட ஆமா, கோயிலுக்கு போலாமா? ஈஸ்வரன் அதை விட பெரிய சர்ப்ரைஸ்.
ம்
ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா? அப்படியே பக்கமா தான் இருக்கும், பாப்போம்.
பக்கமா இருந்தா போயிட்டு வரலாம். சரி, பக்கமா இருந்தா போகலாம். போய் சாமி கீரையெல்லாம் பாருங்க, நைட்டே பொரிச்சிடும் நீட்டா வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் எல்லாம் மிளகாயம் பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட பாருங்க.
ஓகே.
கீரைக்கு தக்காளி ஒரு நாலு தக்காளி, சின்னங்காய் ஒரு நூறு கிராமு, ஒரு கட்டி பூண்டு, காரத்துக்கு பச்சை மிளகா எத்தனை நாலு ரெண்டு ஆறு பச்சை மிளகா, ஒரு கட்டி கீரை. கீரை பாருங்களேன், அரைக்கீரை தான், அரைக்கீரை கண்ணு கடையிற கீரை தான்.
என்ன கீரை? அரைக்கீரையா? ம்.
நைட்டு நல்லா பொரிச்சு வச்சுட்டேன். சரி இப்போ நம்ம கடைஞ்சிடலான்னு இப்போ இதுதான் நான் செய்கிறேன். கீரை கடைஞ்சி முட்டைக்கோசு பொரியல் தான் செய்ய போகிறேன்.
நல்ல காம்பினேஷன்.
முட்டைக்கோசு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு அடுப்பா, இது ஒரு அடுப்பா, ரெண்டு அடுப்பா மாமா டக்கு டக்குன்னு செஞ்சிட வேண்டியதுதான். கீரை கடையிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய். நான் ஆயில் தான் ஊற்றிக்கிறேன். ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரக மிளகு ஒரு ஸ்பூனு. இந்த மாதிரி கீரையெல்லாம் உடம்புக்கு அந்தந்த இதுக்கு கீரை காய் நிறைய செய்துனா ரொம்ப நல்லா உடம்புக்கு நல்லது. எனக்கு போனாவே டாக்டர் பாடம் அதான் இருக்குது. அம்மா சத்தானது சாப்பிடுங்கம்மா, சத்தானது சாப்பிடுமான்னு போகும்போதே சத்து ஊசி போட்டு போட்டு விடுறாரு. பச்சை மிளகா.
இந்த டைம் குளுக்கோஸ் ஏத்தி விட்டாங்கன்னு, குளுக்கோஸ் ஏத்திட்டாங்கன்னு.
ஆ இந்த வாடி குளுக்கோஸு கண்ணு வந்து கையில குளுக்கோஸ் அதான் சத்து ரொம்ப கம்மியா இருக்குதுன்னு, சுகர் வேற எச்சா இருக்குன்னு நரம்புல உங்களுக்கு குளுக்கோஸ் வச்சு ஊசி போடுற மாதிரி சத்து ஊசி ஒண்ணு, சுகர் குறையிறதுக்கு ஒரு ஊசி ஒண்ணு குளுக்கோஸ்லயே போட்டு விட்டாங்க.
யா. ம்.
உப்பு கொஞ்சம் கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அதான் நிறைய பேர் உடம்பு கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்காங்க, சுகர் வராத மாதிரி பார்த்துக்காங்க. எனக்கு மட்டும் குளுக்கோஸ்ல கிடையாது. அன்னைக்கு நான் போன அன்னைக்கு வந்து ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களுக்கு ரூம் ரூம் ஆம்பளைங்க தனி ரூமு பொம்பளைங்க ரூம் எல்லாத்துக்கும் குளுக்கோஸ் வச்சு வச்சு விடுறாரு. எல்லாத்துக்கும் அன்னைக்கு நிறைய குளுக்கோஸ் தான் ஏற்றிட்டு போனாங்க. அருமையா வணங்கிருச்சுங்க இப்ப நல்லா. அதனால இப்ப வந்து கீரை போட்டுக்குவோம். உப்பு போட்டாவே நல்லா தக்காளி சீக்கிரம் வெந்துருது. இப்ப கீரை போட்டு ஒரு விசில், நான் குக்கர்ல தான் இருக்கிறேன், எனக்கு சீக்கிரம் வேலையாகணும். அதான் ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பண்ணி தான் அழகா நீட்டா வச்சிருக்கிறேன். பார்க்க நீங்க அள்ளி போடுறீங்கன்னு சொல்லாதீங்க, நான் நீட்டா பார்த்து அங்கே பொரிச்சு வச்சிருக்கிறேன். கீரையெல்லாம் போட்டுச்சு ஒரு கலர் கலர் நல்லா கலக்கிவிட்டு ஒரு துக்குளூண்டு ஒரு கொட்டை புளி போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிருவோம். புளி பாருங்க துக்குளூண்டு போட்டுக்க, ஏன்னா தக்காளி நிறைய நாள் துளூண்டு புளி.
தக்காளியெல்லாம் என்னம்மா விலை இப்போ?
தக்காளி கண்ணு இந்த பாருங்க சின்ன தக்காளி கிலோ இருபது ரூபா. நான் மாதுக்கிட்ட நேத்தா நேத்தா என்னமா தான் வாங்கினேன், கிலோ இருபது ரூபா இந்த மாதிரி சைஸ்.
நல்லா தான் இருக்கு. ம்.
ஒன்றரை கிலோ முப்பது ரூபாய்க்கு பொறுக்கிட்டு வந்தேன். பொறுக்குனே ஒன்றரை கிலோ இருந்தே முப்பது ரூபா. உனக்கு தக்காளி இருக்குதா இல்லையா?
ஆஹா வாங்க.
வாங்கணுமா? ஏன் எடுத்து போட்டுட்டு தான் போவோம். அப்புறம் இதுல அரை கிளாஸ் தண்ணி தான் வச்சிருக்கிறேன், போதும்.
ஆ அப்பப்போ அப்படியே வாங்கிக்கிறேன்.
இது ஒரு மூடி வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். ஆசிரியர் போனா சிஸ்டர் என்னங்கிறாங்க, அக்கா நீங்க என்ன சாப்பிட்டீங்க, எதுக்கு இப்படி சுகர் ஏத்திக்கிட்டே வர்றீங்க, கம்மியா இருக்க மாட்டீங்களா? கரெக்டா அப்பா வந்தாரா? அண்ணா உங்களுக்கு தான் சொல்லணும், நீங்க தான் கேட்கணும். பையன் கூட வர அப்படியே பையன் வெளியே உட்காந்துக்கிறான், இவங்க எதையா ஒண்ணு எங்கிட்ட போய் பேசிட்டே போறாங்க, என்னதான் சாப்பிடுறாங்க, டீ எத்தனை மணி? உடனே அப்பா என்னன்ட்டாரு, அவங்க டீல சர்க்கரையே போட்டு எனக்கு தெரியல, எனக்கு சொன்னா உங்க அப்பா குறை சொல்றாரு அவங்ககிட்ட, டீல சர்க்கரையே இருக்க மாட்டேங்குதுங்க, டீயே குடிச்ச மாதிரியே இல்லை, எனக்கு கொடுமைப்படுத்துற அந்த அந்த அவங்க பொண்ணு சிரிக்கிற அப்படி.
ம்.
என்ன ரெண்டு விசில் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு, இப்ப கடைஞ்சுக்குவோம்.
அவ்வளோதான் கடைஞ்சா அவ்வளோதான் நம்ம.
அவ்வளவுதாங்க அண்ணே. இல்ல முட்டைக்கோசும் வணக்கி விட்டேன், அது பாட்டுக்கு வேவுது.
ம். வேலை முடிஞ்சுது.
கடைஞ்சிட்டு குளிச்சுட்டு வேலைக்கு ஓட வேண்டியதுதான். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இந்த குண்டா மாத்திட்டு மாட்டி ஒரு வாட்டி தாளிச்சு எடுத்து ஊற்றினோம், வாசமும் நல்லா இருக்கும். முட்டைக்கோசு ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோசு ரெடி, நம்ம வீட்டுல கீரை குழம்பு ரெடி. வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். ரசம் இருக்குது, ரசம் இருக்கு, தக்காளி ரசம். எங்க குண்டா நிறைய வச்சா ரசத்தை காணுமே, இவ்வளவுதான் இருக்குது. சரி போதும். ஒரு தாளிப்பு பாருங்க, எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சுட்டாச்சு. ஏன்னா வாசம் நல்லா இருக்கும், மணமா இருக்கும். வாங்க வாங்க சாப்பிடலாம். சூப்பரான ஒரு கீரை கடைச்சல் தான் நம்ம வீட்டுல இன்னைக்கு. கீரை கடைச்சி முட்டைக்கோசு வணக்கிட்டே ரசம். நீங்க வாங்க, சுட சுட நம்ம சாப்பாடு எல்லாம் வச்சு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத அம்மா கைப்போதும் சர்ப்ரைஸ் பண்றீங்க. Tata, bye, see you.